வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நாம் பதினொன்றாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து பேசிக் அல்ஜிப்ரா, அதாவது அடிப்படை இயற்கணிதம்ங்கிற பாடத்தலைப்பிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா இருபடி சார்புகள்லேருந்து கேட்கப்பட்ட வினா. இது ஜேஇ மெயினில் கேட்கப்பட்ட வினா. வாங்க வீடியோவுக்கு போவோம். If the equation ax square plus bx plus c equal to zero, a, b, c belongs to R, a not equal to zero and two x squared plus three x plus four equal to zero have a common root. Note பண்ணிக்கங்க, a common root. இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸ்க்கு common root. Then A is to B is to C equals, அந்த ரேஷியோ கேட்டிருக்காங்க. Option A one is to two is to three, option B two is to three is to four, option C four is to three is to two, option D three is to two is to one. இதனுடைய தமிழாக்கம் x square plus bx plus c equal to zero where a, b, c belongs to R, a not equal to zero மற்றும் ரெண்டு x square plus மூணு x plus நாலு equal to zero சமன்பாடுகளுக்கு ஒரு பொது மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன? ஒரு பொது மூலம் உடையது எனில் A is to B is to C சமம் option A one is to two is to three, option B two is to three is to four, option C four is to three is to two, option D three is to two is to one. இப்போ இந்த கணக்கை தீர்க்கணும்னா அந்த இருபடி சமன்பாடை பற்றி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், கருத்துருக்கள். இது எந்த வகுப்பில் நம்ம பார்க்குறோன்னா பதினொன்றாம் வகுப்பு பேசிக் அல்ஜிப்ராவில் பார்க்குறோம். அதான் அடிப்படை இயற்கணிதத்தில் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ f of x is equal to a x square plus bx plus c, இது வந்து ஒரு இருபடி பல்லுறுப்பு கோவை. இருபடி பல்லுறுப்பு கோவை. இந்த பல்லுறுப்பு கோவையினுடைய மாறி என்னன்னா ஒரு மாறி x உடைய பல்லுறுப்பு கோவை. இதுல முக்கியமா பார்த்தோம்னா இதனுடைய கெழுக்கள் ஏபிசி வந்து மெய்யெண்களும் மற்றும் இந்த எக்ஸ் ஸ்கொயர்னுடைய கெழு வந்து ஏ not equal to ஜீரோவாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த பல்லுறுப்பு கோவை இருபடி பல்லுறுப்பு கோவை சார்பில் இந்த ஏ வந்து நான் if A equal to ஜீரோவாக இருந்தால் என்ன ஆகும்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒருபடி கோவையாக மாறிடும்.
ஒருபடி கோவையாக மாறும், பல்லுறுப்பு கோவையாக மாறிடும். ஒருபடி பல்லுறுப்பு கோவையாக இது மாறும். நமக்கு இருபடி பல்லுறுப்பு கோவை தேவை. அதனால் இந்த இடத்துல ஏ கண்டிப்பாக எப்படி இருக்கணும்? Not equal to ஜீரோவாக இருக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாம் பார்க்க போகிறது அடுத்தது இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாடின் பொது வடிவம் என்னன்னா f of x equal to a x square plus b x plus சின்னு நமக்கு தெரியும். இந்த சார்பில் இந்த a x square plus b x plus c equal to ஜீரோவாக இருக்கும்போது A B C belongs to R, அதே மாதிரி a not equal to zero. இந்த இருபடி சார்பினுடைய மூலங்கள் காண்றதுக்கு நாம் என்ன யூஸ் பண்ணுறோன்னா x is equal to minus b plus or minus root of b square minus four A C divided by two A. இந்த சூத்திரம் மூலம் இந்த இருபடி சமன்பாடினுடைய மூலங்களை நாம் அறியலாம். அதில் இந்த ரூட்டில் இருக்கு பாருங்க, அதாவது d equal to b square minus four A C. இந்த பார்ட்டை வந்து நம்ம டின்னு சொல்கிறோம். ஏன் இந்த பார்ட்டுக்கு டினா இது டிஸ்கிரிமினன்ட் பார்ட்டு, அதாவது இந்த சமன்பாடினுடைய தன்மையை காட்டும், தன்மை காட்டின்னு பேர் இதுக்கு, அதாவது டிஸ்கிரிமினன்ட். இது டிஸ்கிரிமினன்ட் பார்ட்டுங்கிறோம். இப்போ இந்த இடத்துல இந்த டி கிரேட்டர் தேன் ஜீரோ, ரெண்டு கேஸ் அரைஸ் ஆகுது. Less than zero, greater than ஜீரோனா மெய்த்தீர்வு, மெய்த்தீர்வுகள் வெவ்வேறானவை வெவ்வேறானவை. லெஸ் தேன் ஜீரோ, இந்த டிஸ்கிரிமினன்ட் வந்து ஜீரோவை விட குறை குறை என்ன அமைஞ்சதுன்னா இது வந்து கற்பனை மூலங்களில் கொடுக்கும். கற்பனை மூலங்கள் மெய்யெண்களில் இங்கு தீர்வு இருக்காதுங்கிறது நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். இது இந்த தன்மையை காட்டுறதுனால இதுக்கு பேர் வந்து தன்மை காட்டி, அதாவது இந்த சமன்பாடினுடைய தன்மையை வந்து இது காட்டும். இது மெய் மூலங்கள் மெய் மெய்யெண்களில் இருக்கா இல்லை கலப்பெண்களில் இருக்கா அப்படிங்கிறத இந்த பகுதியை வச்சு தான் நாம் முடிவு பண்ண போகிறோம். இப்போ நம்ம கணக்கில் இதை பயன்படுத்தி தான் நம்ம கணக்கு போட போகிறோம். வாங்க கணக்குக்கு. இப்போ ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஒரு சமன்பாடு two x square plus three x plus four equal to zero. இன்னொரு சமன்பாடு என்னன்னா x squared plus b x plus c equal to zero. ரெண்டு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுலேயுமே டிஸ்கிரிமினன்ட் கால்குலேட் பண்ண போகிறோம். டிஸ்கிரிமினன்ட்டுக்கு என்ன? B squared minus four A C.
which is equal to b squared, a equal to ரெண்டு, b equal to மூணு, c equal to நாலு. இது இந்த சமன்பாடுலேருந்து நான் எடுத்து எழுதியிருக்கேன். அப்போ மூணு ஸ்கொயர்ட் ஒன்பது மைனஸ் நாலு இன்ட்டு ஏ இன்ட்டு நாலு. அப்போ எவ்வளோ? நன்னாங்கு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்பது கழித்தல் முப்பத்தி ரெண்டு, இதனுடைய வேல்யூ எவ்வளோன்னா மைனஸ் இருபத்தி மூணு. இப்போ இது ஒரு குறையெண். அப்போ டி லெஸ் தென் ஜீரோனா நமக்கு தீர்வுகள் என்ன? கற்பனை மூலம், கற்பனை மூலங்கள். இப்போ இந்த கான்செப்ட்லேருந்து இந்த சமன்பாட்டுக்கு கற்பனை மூலங்கள். இப்போ இருபடி சமன்பாடுல அப்போ கற்பனை மூலங்கள். இப்போ இந்த சமன்பாட்டினுடைய discriminant part b squared minus four A C. அப்போ b squared minus four A ஒன்று சி ஃபோர். இப்போ இந்த இது ரெண்டுக்கும் பொதுவான ஒரு மூலம் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இது ரெண்டினுடைய இதுக்கும் பொதுவான ஒரு மூலம் இருக்குது. இப்போ நம்ம இந்த சமன்பாட்டிலேருந்து என்ன முடிவுக்கு வந்திருக்கோம்னா, இந்த சமன்பாட்டினுடைய மூலங்கள் கற்பனை மூலங்கள். அப்போ நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு மூலம் கற்பனை மூலம்னு தெரிஞ்சிருச்சு. இதை பேஸ் பண்ணி which implies, இப்போ இந்த சமன்பாட்டினுடைய மூலம் ஒரு மூலம் பொதுவானது இம்ப்ளைஸ் அந்த ஒரு மூலம் வந்து கற்பனை மூலம். இப்போ இதுக்கும் கற்பனை மூலம்னு தெரிஞ்சிச்சு. அப்போ ஒரு மூலம் ரெண்டுக்கும் கற்பனையா? இப்போ பொதுவாக நம்ம இந்த ரெண்டு சமன்பாட்டுக்கும் இந்த ரெண்டு சமன்பாட்டினுடைய சமன்பாடு ரெண்டுக்கு வந்து கற்பனை மூலங்கள் என்னென்ன கற்பனை மூலங்கள் நம்ம கண்டுபிடிப்போமா?
Two x squared plus three x plus four equal to zero. So x is equal to minus b plus or minus root of b squared minus four A C divided by two A. இப்போ a நமக்கு தெரியும், a வந்து ரெண்டு, b மூணு, c நாலு. இதை பேஸ் பண்ணி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா மைனஸ் மூணு plus or minus root of b squared. அப்போ இங்கே எவ்வளோ வரும்? ஒன்பது மைனஸ் நாலு ஏசி. இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு டிவைடட் பை டூ ஏ. அப்போ therefore x is equal to minus three plus or minus root of ஒன்பது பதினாறு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒம்பது. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ வரும்? இருபத்தி மூணு. அப்போ இதை கழிக்கக்குள்ள நமக்கு வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி த்ரீன்னு வருது. Two a two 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 are four which is equal to minus three plus or minus இந்த ரூட் மைனஸ் டுவெண்ட்டி த்ரீயை வந்து நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். மைனஸ் ரூட் டுவெண்ட்டி த்ரீயை மைனஸ் ரூட் ஒன்று into minus twenty root twenty three. இந்த ரூட் மைனஸ் ஒன்றை ஐன்னு எடுத்துக்கலாம். இது கலப்பெண்ணுடைய அலகு. அதனால் i root i root twenty three by four. இப்போ இந்த இடத்துல ரெண்டு மூலம் இதனுடைய இணை கலப்பெண்ணும் இருக்குது பாருங்க. அதனால் எப்பொழுதுமே கலப்பெண்கள் வந்து ஜோடியாக தான் அமையும். இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா சமன்பாடு ரெண்டுக்கு கற்பனை மூலங்கள். அப்போ இரண்டுமே கற்பனை மூலம். ஏன் இந்த இடத்துல இரண்டும்? ஏன்னா கற்பனை மூலங்கள் occurs in pairs, the complex numbers occurs in pairs, அதாவது ஜோடியாக தான் அமையும். இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், அதை பாருங்க. மைனஸ் த்ரீ, இந்த ரெண்டு கலப்பெண் எதுன்னா minus three plus i root twenty three by four ஒரு கலப்பெண். இன்னொரு கல மூலம் என்னன்னா minus three minus i root twenty three by four. அப்போ ரெண்டு மூலம் இதுக்கு கிடைச்சிருக்கு. This implies, அப்போ ஒரு மூலம் பொதுவானதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ இது ரெண்டுக்குமே என்ன பண்ணலாம்? அப்போ ஒன் அண்ட் டூ இம்ப்ளைஸ் இரண்டு மூலங்களும் இரண்டு கலப்பெண் மூலங்கள் மூலங்களும் பொதுவானவை. இப்போ இதிலேருந்து வந்து நாம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா, ஒரு கலப்பெண் மட்டும் பொதுவாக இல்லை, ரெண்டுமே இது பொதுவாக இருக்குது. இப்போ இதுலேருந்து இப்போ பொதுவாக ரெண்டு ச சமன்பாடு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. A one x square plus b one x plus c one equal to zero. இதே மாதிரி a two x square plus b two x plus c two equal to ஜீரோன்னு இருந்ததுன்னா இதனுடைய தீர்வுகள் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்னா, இதனுடைய மூலங்கள் கெழுக்களோட சம்மந்தப்படுத்தும் போது A one by A two is equal to B one by B two is equal to C one by C two, which implies A one B one C one is equal to A two B two is to C two. இப்போ இதில் முக்கியமான என்னுடைய மூலங்கள் வந்து பொதுவாக இருந்தால் தான் அதனுடைய கெழுக்களை நாம் இப்படி எழுத முடியும். இதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த கணக்கில் இப்போ இது ரெண்டு சமன்பாடு, சமன்பாடு ஒன்று மூலங்கள் வந்து பொதுவானவை, மூலங்கள் பொதுவானவை, மூலங்கள் பொதுவானவைனா இப்படி it's implies. இப்போ ரேஷியோஸ் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். A by two is equal to B by three is equal to C by four. அப்போ which implies A is to B is to C is equal to two is to three is to four. அப்போ நம்மளுடைய சரியான ஆப்ஷன் என்னங்கிறது இப்போ செக் பண்ணி பார்த்தோம்னா one is to two is to three கிடையாது. அடுத்தது two is to three is to four, option பிங்கிறது தான் சரியான விடை. தவறானது, இதுவும் தவறானது. அப்போ A is to B is to த்ரீயோட விகிதம் என்னென்னா two is to three is to four. இப்போ இந்த இடத்துல A is to B is to C is equal to two is to three is to four. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். மற்ற எல்லா விடையும் இதில் வந்து தவறானது. மாணவர்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.